வணக்கம், வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். வெற்றிலை அப்படின்னு சொன்னாலே வெற்றியை தரக்கூடியது அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த வெற்றிலையை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு கோரிக்கை வச்சுக்கோங்க. இப்போது உங்களுக்கு ஒருத்தர்கிட்டேருந்து பணம் வரணும், இல்லை உங்களுடைய குழந்தைக்கு திருமணம் நடக்கணும், உங்கள் குழந்தைங்களுக்கு திருமணம் நடக்கணும், அல்லது உங்கள் வெளியூர் பயணம் சிறப்பாக இருக்கணும், உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், நம்ம குழந்தை படிக்கிற குழந்தை நல்லா படிக்கணும், நல்ல மதிப்பெண் எடுக்கணும், ஏதோ ஒரு எண்ணத்தை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் குலதெய்வத்தை மனசால் வேண்டிட்டு ஒரு சுத்தமான வெத்திலை எடுத்துக்கோங்க. அந்த வெத்திலையை ஃபஸ்ட்டு கழுவிட்டு அதை நல்லா தொடச்சிருங்க. தொடச்சிட்டு அது மேலே பச்சை கற்பூரம் வைங்க. பச்சை கற்பூரம் வச்சுட்டு ஒரு சொட்டு தேங்காய் எண்ணெய் அதில் விட்டுட்டு அதை வந்து என்ன பண்ணுங்கள், எரிச்சிருங்க. அது வந்து எரிஞ்சு அது சாம்பலாகிற வரைக்கும் நீங்கள் பக்கத்தில் இருந்து நீங்கள் என்ன நினச்சிங்களோ, என்ன வேண்டுதல் வேணும்னு நினச்சிங்களோ அதை சொல்லிக்கிட்டே இருக்கணும். திரும்ப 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 சொல்ல சொல்ல அது என்ன ஆகும், அது எரிஞ்சு முடிஞ்ச உடனே அது கால்படாத இடத்துல போட்டுருங்க. இதே போல் தினமும் நீங்கள் சொல்லிட்டு வரும்போது நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது கட்டாயம் நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.